இந்த முட்டாள் பூரா எங்கே போயிருக்கான்? அத்துவான காட்டுக்கு போயிருக்கான்.
தூக்கிட்டே போனாங்களே எப்படியா?
தூக்கி இழுத்துட்டு போயிட்டானுங்க.
ஓ! அந்த பொண்ணு எதுவும் கத்தலையா எப்படி?
இழுத்துட்டு கத்தி இருக்கு, கேட்க ஆள் இல்லை சார், தெருவிளக்கே இல்லையே.
ஆமா.
அது ஒரு காடு, 350 நானு ஏக்கர் காடு அது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
நடுக்காடு வேற.
இவன் என்ன பண்ணுறான், வெட்டுப்பட்டு மயக்கமாக விழுந்த கத்திரிக்காய், அதாவது வெட்டுப்பட்டு மயக்கமாக விழுந்தவனால உயிர் பிழைக்கவே முடியாது.
ஆமா.
அருவாளில் வெட்டினவன் தலையில் வெட்டுப்பட்டால் ரத்தம் கசிந்தால் அவன் சுயநினைவுக்கே வர முடியாது.
ஆமா. ரத்தம் ப்ளீட் ஆயிட்டே இருந்துச்சுன்னா எப்படி வர முடியும்?
அவ்வளவு கட்டுக்கதை. அப்போ வெட்டில் அடித்து தள்ளிவிட்டு போயிருப்பான்.
ஆனா வெட்டலையா அவன?
அவனுக்கு என்ன நோக்கம்? பெண்ணை கடத்தி கொண்டு போவதான் அவனுடைய நோக்கம். அவனுடைய நோக்கப்படி 3 பேரும் கடத்திட்டு போயிட்டான்.
ஆ.
இவன் என்ன பண்ணுறான், இந்த ஆட்டோமொபைல் தொழிலதிபர் எப்படியோ விட்டுருவானுங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் விட்டுருவானுங்க.
விட்டுருவானுவ.
கொண்டு போய் ஹாஸ்டல் இறக்கி விட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம். நேரம் ஆக ஆகத்தான் அவனுக்கு சந்தேகம் வலுக்குது. என்ன, கொண்டு விட்டானுவ, நம்ம தான் கூப்பிட்டு வந்தோம், அந்த பொண்ணு உடைய ஃபோன் நம்பர் எடுத்தால் நம்ம தான் மாட்டுவோம், மர்டர் கேஸில் உள்ளே போயிடுவோம்.
ஓ! ஃபோன் நம்பர் எல்லாமே மாட்டிக்கிறான்.
அப்போ அதுக்காக என்ன பண்ணுறான், 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இவன் பொறுத்து இருக்கான். எவ்வளோ பெரிய தப்பு பாரு. 1.5 மணி நேரம் கழித்து தான் கண்ட்ரோல் ரூமுக்கு அடிச்சிருக்கான்.
ஓ!
என்ன, மர்டர் கேஸ் ஆயிடுச்சு, கொன்று விட்டானுன்னு. அதுக்கு பிறகு தான் போலீஸ் அலர்ட் ஆகிருக்கு. அலர்ட் ஆகி முதல்ல இவனை வந்து பார்த்துருக்கு என்ன நடந்திருக்குன்னு. சார் சோ நடந்தது. அப்புறம் தான் இப்போ போலீஸ் பெட்ரோலை லைட் அடிச்சுட்டு அந்த போலீஸ் வேனு எந்த வழியாக போனான்னு போய் பார்க்குற பொழுது தான் அந்த பொண்ணுக்கு சுயநினைவு அப்போ தான் வந்து அது அறகுற ஆடையோட நீங்கள் எங்கே இழுத்துட்டு போனானுங்களோ அதை நோக்கி அந்த பொண்ணு வந்திருக்கு.
ஆ.
1 கிலோமீட்டர் இழுத்துட்டு போயிருக்கு.